இதற்கு முன்பு அவையில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகின்ற பொழுது 1952 57 எடுத்திருக்கிறாங்க, 57 62 எடுத்திருக்கிறாங்க, 1962 1967 எடுத்திருக்கிறாங்க, 1967 1970 எடுத்திருக்கிறாங்க, 1971 1976 எடுத்திருக்கிறாங்க, 1977 1980 எடுத்திருக்கிறாங்க, 1980 1984 அவையில் பேசுவதற்கு அனுமதி அளிச்சிருக்கிறாங்க, 1985 1988 இடைப்பட்ட காலம் எடுத்திருக்கிறாங்க, 2001 2006 வாக்கெடுப்பு நடத்தலை எடுத்திருக்கிறாங்க. இப்படி கடந்த காலத்தில் இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது இருந்த சட்டப்பேரவை தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுகின்றது. அதைத்தான் மேற்கோள் காட்டி நாங்கள் பேசினோம். எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.